டியர் அயன் காம்ரேட்ஸ், இப்போ நான் சொல்ல போகிற இந்த பாடி பில்டர் பேர் வந்து Mike Francois. Mike Francois வந்து அமெரிக்காவில் பிறந்தவர். 1965இல் பிறந்தார். இப்போ அவருக்கு வந்து 60 வயசு. காஸ்கேட் லோவான்னு யுனைடெட் ஸ்டேட்ஸில் பிறந்தவர். ஹைட்டு வந்து 173 சென்டிமீட்டர். அர்னால்டு கிளாசிக்கில் ஃபர்ஸ்ட் வந்தவர். நேஷனல் பிசிக் சாம்பியன் பட்டம் வாங்கினவர். இவர் ஆக்சுவலி இவர் வந்து அமெரிக்காவில் எல்லாருமே கிறிஸ்டியன்ஸ் தான். இதில் இவர் வந்து ரோமன் கேத்தலிக் கிறிஸ்டியன்ஸ். ரொம்ப ஆர்த்தடாக்ஸ் ஃபேமிலி. ரொம்ப ஆர்த்தடாக்ஸ்னா கன்வென்ஷனல் டைப். அவங்க பழமைவாதிக. அவங்க வீட்டில் வந்து பிறந்த ஒரு பையனை வந்து பெரும்பாலும் அந்த டைம்ல வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, சர்ச்சில் வந்து பாஸ்டர் ஆகணும்னு சொல்லியிருப்பாங்க. அது மாதிரி இவர் வந்து பாஸ்டர் ஆகணும்னு தான் செமினரியில போய் இறையியல் கல்லூரியில போய் படிக்கிறார், தியாலஜி படிக்கிறாரு. படிச்சுக்கிட்டு இருந்தவருக்கு பாடி பில்டிங் மேலே ஈடுபாடு ஆயிடுச்சு. ஜிம்முக்கு போறாரு, எக்ஸசைஸ் பண்றாரு. உடம்ப பாருங்க எப்படி வந்திருக்கு பாருங்க. இப்படி ஒரு உடம்ப வந்து விட்டுட்டு போக முடியுமா? அதனால என்ன பண்ணிட்டாரு, சர்ச்சு பாஸ்டர் ஆகிறத விட்டுட்டு அழகா பாடி பில்டர் ஆயிட்டாரு. பாடி பில்டர் ஆயிட்டாருன்னா நம்ம அர்னால்டு நடத்துகிற மிஸ்டர் அர்னால்டு கிளாசிக்ல ஃபர்ஸ்ட் வாங்குறாரு. நேஷனல் பிசிக் சாம்பியன் NPC நடத்துகிற போட்டியில ஃபர்ஸ்ட் வாங்குறாரு. ரொம்ப அருமையான பாடி பில்டர். அவருடைய சைஸை பார்த்தீங்கன்னா மிரண்டு போயிருவீங்க. இது வந்து ரொம்ப சின்ன படமாக தான் இருக்கு. இன்னும் சில படங்கள் இருக்கு, நான் நெக்ஸ்ட் டைம் காமிக்கிறேன். தொடை லெக்கெல்லாம் பாருங்க, லெக்கு காஃபெல்லாம் பாருங்க, ஒண்ணுக்கு ஒண்ணு கொஞ்சம் கூட சளைச்சது இல்லை. சரியான மாசு. அதில் வந்து ரோமன் கேத்தலிக் பாஸ்டர் ஆகிட்டு அவர் வந்து மேரேஜ் பண்ண முடியாது, நன்னா தான் போகணும். ஆனால் இவர் வந்து இவர் எக்ஸசைஸ் பண்ணுற காலத்திலே இவர் கேர்ள் ஃப்ரெண்ட்லாம் வந்துட்டாங்க. அருமையான வாழ்க்கை, ரொம்ப அருமையான பாடி பில்டரு. நீங்கள் ரொம்ப பார்க்கணும். ஏன்னா வாழ்க்கையவே பாடி பில்டிங் வந்து ஒருத்தருடைய லைஃப் ஸ்டைலவே டேர்னிங் பாயிண்டாக மாற்றி விட்டுருச்சு. அது வந்து ஒன்றும் தவறாக நடக்கல, அவர் நல்ல பாதையில தான் போயிட்டார். அஃப்கோர்ஸ் அவர் வந்து ஒரு சர்ச்சு போதகராக போல, பாஸ்டர் ஆகலை, ஆனால் ஒரு சிறந்த ஆணழகனாக வந்துட்டார். உலகத்தில் இவ்வளோ பெரிய ஹியூஜ் ஃப்ரேம் பாருங்க, பார்க்கவே முடியாது நீங்கள்.